வணக்கம். புதிய அக்னி சிறகுகள் ஓட்டுநர் தொழிற்சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் செல்வகுமார், நம்முடைய மாநில தலைவர் திரு வெங்கடேசன் தலைமையில் சங்கத்தின் இரண்டாம் ஆண்டு செயற்குழு பொதுக்குழு ஆலோசனை கூட்டம் சென்னை மறைமலை நகர் ரம்யா மஹாலில் நடக்கிறது. சங்கத்தோட டிரைவர்கள் அனைவரும் இந்த சங்கத்திலிருந்து மட்டும் இல்லாமல் அனைத்து சங்கத்திலேருந்து நம்மளுடைய பொதுக்குழுக்கு வந்திருக்கிறாங்க. இப்போ வந்து அரசாங்கத்துக்கு ரெண்டு கோரிக்கை. ஓட்டுநர்களின் வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. பல முறை வந்து நம்மளுடைய அக்னி சிறகுகள் ஓட்டுநர் தொழிற்சங்கமே காவல்துறையிடமும் போக்குவரத்து ஆணையரிடமும் பல முறை மனு கொடுத்து எந்த ஒரு செவி சாய்க்காதனால ஓட்டுநர்கள் வாழ்வாதாரம் மிகவும் கடந்த 2 வருடங்களுக்கு முன்னாடி 2000 ரூபா சம்பாரிச்ச நாங்கள் இன்னைக்கு 500 ரூபா சம்பாதிக்கிறது பெரிய இக்கட்டான தர்ம சங்கட சூழ்நிலையாக இருக்குது. எங்களுடைய வாழ்வாதாரம் குடும்பத்தை நடத்துவதற்கே போதுமானதாக இல்லை. காரணம் வந்து ஓன் போர்டு ஆகிய பைக் டாக்ஸியை வைத்துக்கிட்டு அதை டாக்ஸி என்ற பெயரில் ராபிடோ நிறுவனங்களும் ஓலா ஊபர் நிறுவனங்களும் செயல்படுத்துகின்றன. சொந்த பயன்பாட்டு வாகனங்களை தன்னுடைய சொந்த யூஸுக்கு வச்சுக்கொள்கிற வாகனத்தை வந்து வாடகைக்கு விட்டு ஜூம் காருங்க மாதிரி சிலர் இண்டிவிஜுவல் வாடகைக்கு விட்டு இப்போ சம்பாதிக்கிறாங்க. இது சம்பந்தமாக போக்குவரத்து ஆணையர் அவர்களையும் கூடுதல் ஆணையர் அவர்களையும் சந்தித்து பல முறை மனு கொடுத்துருக்கோம். இதை ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானமாக தமிழக அரசு சொல்கிறோம். தமிழக அரசு கடந்த 13 ஆண்டுகளாக ஆட்டோமீட்டர் கட்டணத்தை உயர்த்தவில்லை. நாங்களும் பல முறை சொல்லியிருக்கிறோம். எங்களுடைய வாழ்வாதாரமே வந்து கால் டாக்ஸி ஆட்டோ தான். நாங்கள் வந்து அரசுக்கு வந்து முறையாக இன்சூரன்ஸ், எஃப்சி, டாக்ஸி எல்லாம் போட்டு வண்டி வாகனங்களை இயக்குறோம். எந்த ஒரு சொந்த பயன்பாட்டு வாகனம் அவருடைய இன்சூரன்ஸ் வந்து வெறும் 3000 ரூபாயோ 4000 ரூபாய்க்கோ போட்டால் போதும். நாங்கள் 40,000 ரூபா முதல் 50,000 ரூபா வரைக்கும் செலவு பண்ணி போடுறோம். ஆண்டுக்கு 2 முறை எஃப்சி வந்து எடுக்கிறோம். இந்த செலவுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு தெரியாதுன்னு தெரியல. அரசாங்கம் ஆரம்பத்தில் வரும்போது நாங்கள் பெரிய எதிர்பார்ப்போடு இந்த அரசாங்கத்தை தமிழ்நாடு அரசை எதிர்பார்த்தோம். ஆனால் ஆண்டும் முடிய போகுது, அரசாங்கமும் முடிய போகுது. கடைசி ஒரு துளி நிமிடங்களையாவது இந்த ஓட்டுநர்களுடைய கவனத்தை, இவர்கள் படும் இன்னல்களை இந்த அரசாங்கம் திரும்பி பார்க்கணும்னு சொல்லிட்டு அக்னி சிறகுகள் ஓட்டுநர் தொழிற்சங்கத்தை சார்பாக கேட்டுக்கொள்ளும். மிகவும் எங்கே போய் நின்னாலும் காவல்துறையோட தொல்லை, டிராஃபிக்கோட இது வந்து பார்த்தீங்கன்னா சும்மா நிப்பாட்டினாலே அவருக்கு வந்து ஒரு சலான் போட்டு பாக்கெட்டில் வந்துருது. 500 ரூபா சலான், 1000 ரூபா சலான். நாங்கள் சம்பாதிக்கிறதே 500 ரூபா தான். ஆனால் எங்களுக்கு சலான் வந்துருது 2000 ரூபாய்க்கு மேலே வந்துருது. எஃப்சி கட்டணம் உயர்ந்திருக்கு. 10 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வண்டி இயக்கக்கூடாதுன்னு சொன்னாக்க, இயக்கக்கூடாதுன்னா அரசாங்கமே அதுக்கு உண்டான மாற்று வழியை சொல்லணும். அதுக்கு டபுள் எஃப்சி காசு போடுறாங்க. சரிங்களா? இது வந்து வன்மையாக ரொம்ப கண்டிக்கத்தக்கது. மிக முக்கியமானது, ஆட்டோ கால் டாக்ஸிக்கு 10 ரூபாய் 8 ரூபாய் என்ற வாடகை கட்டணத்தில் வண்டியை இயக்க சொன்னாக்க இயக்க முடியாத ஒரு சூழ்நிலை. நாங்களும் வாழ்வாதாரத்தை இறந்து எங்களுடைய இஎம்ஐ கட்ட முடியல. குடும்பத்துக்கு வாழ்வாதாரத்துக்கு எந்த பணத்தையும் கொடுக்க முடியல. குடும்பத்தில் உள்ளவங்க டெய்லியும் வேலைக்கு போறியன்னு கேட்குறாங்க. ஆனால் டெய்லியும் வேலைக்கு போனால் வீட்டை விட்டு வெளில வந்து ரோட்டில் உட்காந்துருக்க வேண்டிய சூழ்நிலை தான் இருக்க ஒழிய வண்டி ஓட்டுனதாக அர்த்தமே இல்லை. ஸோ இந்த அரசாங்கமாவது எங்களுக்கு ஏதாவது பண்ணும் அப்படின்னு பார்த்தா ஒன்றும் பண்ணுற மாதிரி இல்லை. முடிஞ்ச அளவுக்கு இந்த அரசாங்கம் இந்த ஓட்டுநர்களை ஒரு முறையாவது இந்த கூட்டமைப்பு சங்கமோ இல்லை ஓட்டுநர் அக்னி சிறகுகள் ஓட்டுநர் தொழிற்சங்கத்தை அழைத்து பேசி ஒரு முறையாவது ஒரு 2 நிமிஷம் துணை முதல்வராக இருக்கட்டும், போக்குவரத்து அமைச்சராக இருக்கட்டும், தமிழ்நாடு சிஎம்மாக இருக்கட்டும், நான் வந்து கட்சி பாகுபாடு கேட்கல. இந்த தமிழ்நாடு அரசு எங்களுடைய கோரிக்கையை ஒரு நிமிடம் காது கொடுத்து கேட்க வேண்டும் என்பதை மிகவும் தாழ்மையோடு அவங்க எல்லாரும் கேட்டுக்கிறேன்.
இடையில
சார், கார்பரேட்டுக்கு அரசாங்கத்தோட துணை இல்லாம கார்பரேட் நிறுவனம் இயங்குறதுக்கு வாய்ப்பே இல்லை சார். சார், அவங்கள்ட்ட பர்மிட் இருக்கா சார்? நான் வந்து இந்த நிறுவனம் ரேபிட்டோன்னு ஒரு நிறுவனம் வச்சிருக்கேன், அந்த நிறுவனத்துக்கு உண்டான செலான் இருக்கா? இதை நாங்கள் ஹைகோர்ட் ஜட்ஜி வரைக்கும் போயிட்டு செக் பண்ணிட்டு வந்தோம் சார். அப்படி ஒரு ஆணையமே அதுல இல்லை. சும்மா டம்மியான ஒரு பேப்பரை வச்சுட்டு அந்த நிறுவனங்கள் இயக்குகின்றன. ஓலாவுக்கு நாங்கள் இப்போ ஒரு டிரைவரோ ஒரு ஓட்டுநரோ பாதிக்கப்பட்டா கஸ்டமர் சைடு கம்ப்ளைண்ட் வந்தால் அவங்க உடனே ஆக்ஷன் எடுக்கிறாங்க. ஒரு டிரைவர் சைடு கம்ப்ளைண்ட் வந்து ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு அங்கே ஆஃபீஸ் கிடையாது. யாருக்கிட்ட போய் முறையிடுறது? நாங்கள் பப்ளிக்கும் காவல்துறையும் தான் போய் முதிக்கிறோம். டிரைவர் ஒன்று கேட்க போனால் டிரைவர் சைடு தான் பாதிப்பு ஃபுல்லாக திருப்புறாங்களுடைய கஸ்டமர் சைடு அவங்களுடைய பாதிப்பை வந்து சேஃபாக செக்யூர் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப இக்கட்டான நிலைமையில தான் சார் இருக்கு சார்.
இப்ப மத்திய அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா, நீங்க சொல்றீங்க பைக் டாக்ஸி ஓட்டுறாங்க, கவர்மெண்டே அதை கொண்டு வரதா மத்திய அரசாங்கம் திட்டம் கொண்டு வராங்க.
சார், ரொம்ப வரவேற்க வேண்டிய விஷயம். மத்திய அரசோ மாநில அரசோ கொண்டு வாங்க. நாங்க போட்டிருக்க வெள்ளை சட்டை மாதிரி காக்கி சட்டை மாதிரி அவங்களுக்கு ஒரு பிங்க் கலர்லயோ பச்சை கலர்லயோ ஏதோ ஒரு கலர்ல கொடுத்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாத்துங்கன்னு சொல்றேன். நீங்க உங்களை பைக் டாக்ஸியை தடை பண்ணுங்கன்னு சொல்லல. அதுக்கு உண்டான டாக்ஸிங்கிறதுக்கு என்ன, நான் மஞ்சள் போர்டு வச்சு ஓட்டுறேன், அந்த மஞ்சள் போர்டு அவங்களை போட்டு இயக்க சொல்லுங்க. இல்ல அவங்களுக்கு ஒரு பச்சை போர்டு கொடுங்க, ஏதோ ஒரு கலர்ல போர்டு கொடுங்க. இவர் பைக் டாக்ஸின்னு ஒரு சட்டையிலையோ இல்லை ஒரு வண்டியிலையோ வாகனத்துல எழுதுங்க, முறைப்படுத்துங்க. அதை தான் கேட்குற மொழியே யாருடைய வாழ்வாதாரத்தையும் அடிக்கணும் இல்லை. ஆனா அதை முறைப்படுத்தாம லட்சக்கணக்கில் நாங்கள் எஃப்சி சார், பொண்டாட்டி தாலியை வட்டிக்கு 10 வட்டிக்கு வாங்கி வண்டியை எஃப்சி பண்ணிட்டு இருக்கோம் சார், வண்டி வாங்கிட்டு இருக்கோம் சார். இன்னைக்கு வாழ்வாதாரம் ரொம்ப அடி சர்க்கிளுக்கு மேல அடி சர்க்கிளா போயிட்டு இருக்கு. ஒருவேளை சாப்பாட்டுக்கே கஷ்டமா இருக்கு, குழந்தைங்களை படிக்க வைக்க முடியல, ஸ்கூல்ல இருந்து புக்கு பேக்கை திருப்பி அனுப்புறாங்க. அப்படியேப்பட்ட சூழ்நிலை இதை மிகவும் பணியோட கேட்டுக்கொள்ள, இந்த அரசாங்கம் மேல விமர்சனம் வைக்கணுங்கிறது எங்களுக்கு இல்லை. அடிப்படை எங்கள் தேவையை கொஞ்சமாவது இந்த முதலமைச்சர், போக்குவரத்துறை அமைச்சர், துணை முதலமைச்சர் யாராவது ஒருத்தர் கேளுங்க, தயவு செய்து சொல்லுங்க. வாழ்வாதாரம் மிகவும் கடுமையான பாதிப்புக்குள்ளாயிருக்கு.
சமீபத்துல அந்த போக்குவரத்து ஆணையர் வந்து ஒரு ஆர்டர் போட்டார், ராபிடோ வந்து தடை விதிக்க போறோம் அப்படின்னு. ஆனா மறுநாள் காலையில வந்து
அந்த ஃபைல் எடுத்தோம்.
அமைச்சர் வந்து இல்ல, பேச்சுவார்த்தை கூப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா சார்,
இப்ப வந்து ரெண்டு பேருக்கிட்டே மாற்று கருத்து இருக்கு. அதாவது அது என்ன நினைக்கிறீங்க?
சார், டிசம்பர் 10 சைதாப்பேட்டை ஆர்ச்சியில வந்து நாங்கள் சைதாப்பேட்டை வந்து போராட்டம் நடத்தணும். அந்த போராட்டம் நடத்தும் போது அன்னைக்கு ஈவினிங் வந்து 6:45 மணிக்கு வந்து போக்குவரத்து ஆணையர் வந்து ஒரு ஜியோ பாஸ் பண்றாரு. என்ன ஜியோ பாஸ் பண்றாரு? பரவாயில்லப்பா, நாங்கள் அதுக்கு வந்து இது பண்றோம் அப்படின்னு சொல்லி அந்த பாஸ் பண்றாரு. அந்த ஆணையை பாஸ் பண்ணி அடுத்த நாள் காலையில நியூஸ் 18க்கு ஒரு செய்தி வருது. போக்குவரத்துறை அமைச்சர் வந்து அமைச்சர் சிவசங்கர் வந்து பேட்டி கொடுக்குறாரு. ஆவணங்கள் சரியாக இருந்தால் அந்த வண்டியை இயக்கலாம். என்ன ஆவணங்கள் சரியாக இருந்தால்? அதுதான் என்னுடைய கேள்வி. டீ போர்டுன்னு என்னுடைய வாகனம் சரியா இருக்கு, அவர் எப்படி அவருடைய வாகனம் சரியா இருக்கா? அவருக்கு என்ன டீ போர்டுக்கு உண்டான ஏதாவது இருக்கா? அது வந்து மிகுந்த ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள், லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் மறைக்கப்பட்டிருக்கு.
சார், அது காட்டலாம் ஃபர்ஸ்ட்.
அதை எடுத்து நீ எடு.
வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கு சார். டிசம்பர் 10 அன்னைக்கு வந்து
இல்ல, அதை மட்டும் ஏதாவது சார்.
அந்த திருப்பி
திருப்பி
அன்னைக்கு வந்து பல்லாயிரக்கணக்கான டிரைவர்கள் டிசம்பர் 10 சைதாப்பேட்டையில் போராட்டம் நடத்தும் போது ஒரு டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் போட்டு கொடுத்த கையெழுத்து காலையில ஈவினிங் இந்த ஜியோ பாஸ் பண்றாரு. ஒரு ஜியோ பாஸ் பண்ற அதிகாரம் ஒரு கமிஷனருக்கு தான் உண்டு, எந்த அமைச்சருக்குமே கிடையாது. ஆனா அமைச்சருக்கு அதிகாரம் உண்டு, இதை மாத்தி போடுங்கன்ட்டு. ஆனா அப்படிப்பட்டது நியூஸ் 18 காலையில 8 மணி செய்தியில வருது, இல்ல இல்ல நீங்க உங்க வாகனங்கள்ல புக்கு சரியா இருந்தா ஓட்டிக்கலாம். அப்ப இத்தனை பேரும் நாங்க என்ன சொல்றோம், எங்க வண்டியெல்லாம் ஒப்படைச்சிரோம் அரசாங்கத்துக்கிட்ட, எங்களுக்கு ஓன் பண்ண பண்ணி கொடுத்துருங்க, இந்த பிரச்சனையே இல்லை. ஓன் போர்டை பண்ணி கொடுத்துட்டா நாங்க எங்களுக்கும் ஒன்றும் கட்ட வேண்டியதில்லை, எஃப்சி இல்லை, ஒன்றும் இல்லை, வாகனங்கள் போதும் இறக்கிட்டு போகலாம்ல சார். ஒரு பெங்களூர்ல அந்த அரசாங்கமே ஒரு கட்டணம் நிர்ணயிக்குது, ஓட்டுநருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படக்கூடாதுன்ட்டு. அந்த அரசாங்கம் ஜியோ பாஸ் ஆகல, இருந்தாலும் அந்த அரசாங்கம் கோர்ட்டுக்கு மூலியமா ஒரு நிர்ணயம் பண்ணுது, கால் டாக்ஸிக்குன்னா இந்த ரேட்டு, ஆட்டோக்குள்ள இந்த ரேட்டுன்னு பண்ணுது. அது ஏன் தமிழ்நாடு அரசால பண்ண முடியல? வரட்டுமே, கோர்ட்ல போட்ட கேஸ் 13 வருஷம் ஆச்சு, ஆட்டோ கட்டணம் ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுத்தாச்சு, அதை இன்னமும் நிறைவேற்றல. பல கட்ட போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் பண்ணி கடைசி தருணத்திலேயாவது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்த பேட்டியை பார்த்தாவது இந்த ஓட்டுநர்களின் வாழ்வாதாரத்தை காப்பாற்ற வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொள்கிறேன்.
சட்டமன்ற தேர்தலுக்கு 3 மாசமோ 4 மாசமோ தான் இருக்கு. அதுக்குள்ள உங்களை பேச்சுவார்த்தை கூப்பிடுவாங்களா?
கண்டிப்பா
கூப்பிடுறாங்களோ கூப்பிடலையா, ஆனா
அடுத்து உங்களோட நடவடிக்கைகள் எப்படி?
சார், கண்டிப்பா இந்த பேச்சுவார்த்தை விரைவில் அழைப்பாங்க. அப்படி இல்லைன்னா எங்க சங்கத்தோட சார்பில் தலைவரையோ யாரையோ ஒருத்தரை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினோ இல்லை ஸ்டாலினோ எதிர்த்து ஒரு ஆளை நிறுத்துறோம் சார். எந்த தொகுதியில ஒரு தொகுதியில கண்டிப்பா எதிர்த்து எங்க தலைவரோ செயலாளரோ பொருளாளரோ யாரையோ ஒருத்தரோ அந்த தொகுதியில நிறுத்துறோம் சார். பார்த்துக்கலாம்.
பேர் சார்?
செல்வகுமார், அக்னிசிறகுகள் ஓட்டுநர் தொழிற்சங்கத்தின் மாநில செயலாளர் செல்வகுமார், மாநில தலைவர் திரு வெங்கடேசன், மாநில பொருளாளர் செல்லத்துரை.